நிறைய பேர் இருந்து சேர்க்காங்க கோத்து போட்டுட்டாங்க நம்மவள சஸ்பெண்ட் பண்ணணும் உடனே ரேப் கேஸ் கம்ப்ளைண்டோட ஒரு லேடி ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க அந்த எஸ்ஐ உடைய பாஷையை கேளுங்க போடுற ஹலோ சார் வணக்கம் சார் மேடம் ஆதிச்சரி காரத்துல நீங்க வர முடியலைன்னு வர முடியலன்னு சொன்னாலே இன்னைக்கு வரலாங்களா உங்கள தாழ்றேன் நீ வந்தாலும் வரக்கேண்டா வாய்ப்பா கேட்டு ஆஹ் கெடுஜியா தெரியா கெடுஜியா ஒரு ஒரு அஜாக்கிரதையா பேசுறாங்க பப்ளிக் ஒரு நல்ல முறையில பேசலீங்க அன்வன் வேல்ட்ல பேசுறாங்க வணக்கங்க அஜாக்கிரதையா பேசல அயோக்கியத்தனமா பேசுறாங்க ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர் இந்த பாஷையில தான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட எல்லாம் நீங்க அதுக்கு தான் ஏடபிள்யூபிஎஸ் உருவாக்குனாங்களா சார் அப்படி எதுவும் பேசுறது இல்லைங்க சார் இதை தெரியாம பேசிப்பாங்க சார் சாரி சுக்கமா இல்ல உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசிருப்பாங்கங்குறீங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுறது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க பைக்ல பதில் சொல்றீங்களா நேர்ல வந்து நிக்க வைக்கவா எடுபிடி பேசு இன்ஸ்பெக்டர் சார் ரிசீப் பண்ணிட்டேங்க சார் பேஷண்ட் அப்புதாங்க சார் நான் ஆன் பண்ணிடுறேங்க சார் குட் ஈவினிங் அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு உடனே அந்த அம்மா ரேஞ்ச் வியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும் ஐயா ந உத்தரை ரீஜ் பண்றீங்க இப்போ உடனே ரன்னிங் ஹார்க்குல அதை ரிப்போர்ட் பண்ண சொல்றீங்க வணக்கங்க இந்த மாதிரி காவல்துறையில் அத்துமீற பேஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ ப்ளே மாவட்டத்துக்கு சொல்லிடுங்க கண்ட்ரோல் மைக் ஐயா ஐயா இப்போ ஃபாலோ ஐயா